எப்படி வெளிப்படுகிறார்னா வழி நடத்துகிற ஆவியானவராய் வெளிப்படுகிறார். ஆமென் சொல்லுங்க. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ளே நீர் வருவீராக, என்னை வழி நடத்துவீராக. சொல்லுங்க, என்னை வழி நடத்துவீராக. என் கரத்தை பிடிச்சு எப்படி ரூத்து நடத்தினார்களோ அதே போல சொல்லுங்க, முழு பலத்தோட ஆமேன். அந்த வறட்சியிலிருந்து, அந்த அருவருப்பிலிருந்து, அந்த சிக்கி இருக்கிற காரியத்திலிருந்து ஆமேன் என்னை அந்த இடத்திலிருந்து கொண்டு வருகிற ஆவியானவர், கொண்டு வருகிற ஆவியானவர். முழு பலத்தோட சொல்லுங்க, ஏசப்பா என்னை கொண்டு வருகிற ஆவியானவர், கொண்டு வருகிற ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது எங்கள் மத்தியிலே கடந்து வருகிறதற்காக நன்றி. எங்கள் மேல் உம்முடைய ஆவியை நீர் ஊற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.